நண்பா, நம்ம இப்போ வந்திருக்க இடம் வந்து தென்கைல மலை. நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் தான் அங்கே பார்க்கணும்னு வந்திருக்கோம்.
நண்பா, நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். POLI DOCTOR TN69 subscribe பண்ணுங்கள்.
நம்ம அப்படி உள்ளே போகலாம். உள்ளே போய் அவரோட அன்னதானத்தை சாப்பிடுவோம்.
அன்னதானத்தை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு விடிய காலம் ஒரு 4-5 மணிக்கு ஏறலாம். கீழே வந்து தார செட்டு போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம அங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஆடி போகலாம். ஆடி வாங்க, உள்ளே போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேணுங்கிற மூங்கில் வந்து வாங்கிக்கலாம். மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபாய்க்கு நம்ம கொடுப்பாங்க. 30 ரூபாய்க்கு வாங்கினோம்னா நம்ம வந்து நடைகள் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மூங்கில் வந்து ஸ்ட்ராங்காக எடுக்கணும். எடுத்துகிட்டு வாங்கலாம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் மூங்கில. வாங்குற மூங்கில் பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்த்தியாக இருக்கும். கையில் வந்து இளைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சைடில் செதுக்கிட்டு நல்லா நீட்டாக வெட்டி கொடுப்பாங்க. பாருங்கள், அவங்க செதுக்கிட்டு இருக்கா அப்படியா நல்லா எவ்வளோத்துக்குள்ளே வளர்த்தி உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வளர்த்தியை வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க.
மேலே வந்து எதுவுமே கிடைக்காது. இங்கே வந்து நம்ம எதுனாலும் சாப்பிட்ற பிஸ்கட்டு எல்லாமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். என்ன பானை நமக்கு தேவையான டார்ச்சி, அதுக்கப்புறம் நம்ம பிஸ்கட்டு, கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். ரொம்ப வந்து டயர்ட்னஸாக ரொம்ப ஆகும். மேலே ஒரு கடையும் கிடையாது. கடை வந்து 5 மணிக்கு கடையில் தான் இருக்குது. தேநீர் மட்டும் குடிக்கலாம். சரி, அப்படி வாங்க, நம்ம அப்படி உள்ளே போவோம்.
விடியகாலம் 5 மணிக்கு மேலே தாண்டிட்டுங்க. நம்ம எழுந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். இப்போ நம்ம உடைமைகள்லாம் ஃபாரஸ்ட்டுக்காரங்க செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டோம். நம்ம நண்பர்கள் எல்லாருமே ஆயத்தமாகி ரெடியாக இருக்காங்க நம்ம பயணத்துக்கு. நம்ம மொதல் மலை வந்து ரெண்டாவது மலை ரொம்ப செங்குத்தான ரொம்ப கடுமையான மலை பயணத்தில் வந்து ரொம்ப தண்ணி தாகம் வேறு அடிக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கேனை வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே சில்வர் can கொண்டு வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே நீங்கள் பிளாஸ்டிக் can வாங்கிட்டு வந்தீங்கன்னா கீழே 20 ரூபாய்க்கு அந்த ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அந்த கேனை வந்து நீங்கள் பலவடி கீழே கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படியே அந்த கேனை வந்து நீங்கள் அங்கே ஃபாரஸ்ட்லேயே போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த 20 ரூபா அந்த ஃபாரஸ்ட்காரங்களுக்கு சொந்தமாயிரும். அப்படியே அந்த கேனை நீங்கள் ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த பணத்தை திரும்ப வாங்கிக்கலாங்க.
கீழே இருந்து பயணம் பண்ணி வந்திருக்கோம். வந்து இதில் ஒரு குகை இருக்குன்னு இருக்காங்க. மறுபடியும் உள்ளே போயிட்டு வருவோம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நல்லபடியாக போயிட்டு வரணும்யா. வெற்றிகரமாக ஒன்றாவது மலை ஏறி வெள்ளப்பிள்ளையார் கோயில் வந்தாச்சுங்க.
இல்லை விநாயகர்
பிள்ளையார் பெருமாளே நல்லபடியாக போயிட்டு வரணும். இந்த அருள் புண்ணியா.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே.
நம்ம வந்து கீழேருந்து பயணித்து வரும்போது இப்படி வந்திருக்கோம். இது வந்து வழுக்கு பாறை மேலே ஏற போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வழுக்கு பாறை பக்கத்துலேயே நம்ம கூட வந்து பயணித்து வந்த நம்ம நண்பர்கள், நம்ம பையன். அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு குகை இருக்குது.
இங்கே ஒரு சாமியார் இருக்காரு.
உள்ளே போகும்.
இல்லை, இவர் வந்து ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க.
பின்னால் வந்து ஒரு குகை இருக்குது. இந்த குகையில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க, நல்லதாக நடக்கும். ஆ ஓம் நம சிவாய்.
நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த பாறையை பார்த்தீங்கன்னா 1974இல் அந்த அந்த பாறைகளை வந்து வடிவமைத்தது. இந்த பாறைகள் வந்து முதல் ஸ்டார்டிங்கில் வந்து கல் வந்து அழகா படிகள் வந்து இருக்கும். கொஞ்சம் தள்ளி போன உடனே அந்த வழுக்கு வந்து பாறை வந்து ரொம்ப குறுகிய நிலையிலே இருக்கும். பாறையில் வந்து கொஞ்சம் கவனமாக நடக்கணும். மழை நேரங்களில் வந்து ரொம்ப வழுக்கும். லைட்டாக சாரல் விழுந்தாலும் ரொம்ப வழுக்கும். கொஞ்சம் கவனமாகவே இந்த பயணம் பண்ணி போக வேண்டியிருக்கும். வாங்க அப்படியே நடந்துக்கிட்டே இருப்போம். எந்நாட்டவருக்கும் இறைவனே போற்றி. ஓம் நம சிவாய. சிவனை வந்து தேடிட்டே நம்ம பாடிக்கிட்டே போனோம்னா நம்மளோட களைப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சிவனோட பாட்டுகள் பாடிட்டு சிவனோட பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படின்னு பயணம் பண்ணி போனால் கொஞ்சம் களைப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். வழுக்கு பாறை பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கும்போதே இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சொனை இருக்குது. சொனையில் வந்து தண்ணி எப்பவுமே வந்துகிட்டு இருக்கும். நீங்கள் இந்த இடத்துல வந்து விட்டாச்சு அப்படின்னா இன்னும் அடுத்த இதில் தான் நம்ம தண்ணி வந்து குடிக்க முடியும். அதனால் இதில் வந்து தண்ணி பிடிச்சிக்கணும், சரிங்களா? நம்ம பாம்பாட்டி சித்தர் கோயிலுக்கு வந்தாச்சு. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. பிள்ளையை வந்து உட்கார வச்சுருக்காங்க. நேராக பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் கோயில் பக்கத்தில்.
11 மணி மூணாம் ஸ்டார்ட்.
நம்ம சிவன் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பயண கலப்பில் வந்து அவ்வளோமே இந்த இந்த சூப்பு கடையில் வந்து உட்காந்து டீ, காஃபி, கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி குடிக்கிறதுக்காக அந்த செட்டு போட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி செட்டில் வந்து குடிச்சிட்டு இப்படி ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேருமே ஓய்வு எடுக்கிறதுக்காக இந்த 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 மாதிரி கடைகள் பார்த்தா மட்டும்தான் ஓய்வு எடுக்க முடியும். மற்ற இடங்களில் ஓய்வு எடுக்க முடியாது. மற்ற இடங்களில் பயணிச்சுக்கிட்டே இருந்தால் தான் பயணங்கள் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். நம்மளும் இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அமர்ந்து ஓய்வு எடுத்துட்டு கிளம்புவோம் அப்படின்னு உட்காந்தாச்சுங்க. பயண கலப்பில் கொஞ்சம் தண்ணி பிடிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு சோனையை பார்த்தோன்னா அது சோனை பக்கத்துலேயே ஒரு குகை இருந்துச்சுங்க. குகையை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய இடமா இருந்துச்சு. அந்த இடத்துக்குள்ள நம்ம பயணம் பண்ணி உள்ளே போய் அந்த குகையில் சித்தர் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே பயணிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து உள்ளே போகிறதே ரொம்ப ரிஸ்க்கான பாதை, ரொம்ப குறுகியதாக இருக்கும். வர்றவங்க வந்து எப்போவுமே ரொம்ப கவனமாக போங்க. ஓம் நம சிவாய. எந்நாட்டோருக்கு இறைவனே போற்றி. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாயே நமக. வாங்க உள்ளே போய் பயணிப்போம் வாங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அப்பா ஓம் நம சிவாய.
நம்ம வந்து மூணாவது மலை முடிஞ்சிட்டு இப்போ நாலாவது மலை ஏற போகிறோம். அந்த அவங்க வராங்க பார்த்தீங்களா, அந்த வழியாக தான் நம்ம ஏறணும். இப்படி பயணம் பண்ணி இப்படி மேலே போக வேண்டியதான். வாங்க மேலே போவோம்.
நம்ம நாலாவது மலை முடிஞ்சிட்டுங்க. இப்போ அஞ்சாவது மலை பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். நம்ம கூட வந்து பயணிக்கிறது வந்து பயணிச்சு வந்துட்டுருக்காரு. நானும் பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். ஓம் நம சிவா.
ஓம் நமச்சிவாய் நமச்சிவாய்.
ஒரு படி ஒற்றன் சித்தர்களுக்கு வந்தாச்சுப்பா. அவர்கிட்ட தரிசனத்தை போட்டு அப்படியே மெதுவாக பொடி நடைய நடப்போம்ப்பா. ஐயா நல்லபடியாக குடும்பத்தை நல்லபடியாக வச்சுக்கய்யா. ஐயா ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நம்ம பயணம் பண்ணி வந்த இடத்த வந்து ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இடம், ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம அவ்வளோ தூரத்துலேருந்து பயணம் பண்ணி வந்த களைப்பே வந்து தெரியாத அளவுக்கு நம்ம உட்காந்துருக்கோம். இருந்தாலும் கால் வலி கொஞ்சம் ஒரு சைடு இருந்தாலும் மன தைரியம் அதிகமாக இருந்ததுனால, சிவனை வந்து வேண்டி இருந்ததுனால, சிவன் வந்து நம்மளை வழி நடத்தி கொண்டு போகிறதுனால அந்த ஒரு தைரியத்தில் நம்ம உட்காந்து கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு உட்காந்துருக்காங்க.
நம்ம வந்து இப்போ அஞ்சாவது மலை ஃபினிஷிங் ஆகிட்டோங்க. இந்த வழியாக போய் அந்த வழியாக கீழே இறங்கினோம்னா ஆண்டிசோனை, ஆண்டிசோனையிலேருந்து அப்படியே வளைஞ்சு இளைஞ்சி அப்படியே மேலே போனோம்னா ஏழாவது மலை நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் போய் பார்க்கலாங்க. வாங்க பயணிப்போம் வாங்க.
ஒரு வழியாக ஆண்டிசோனைகளுக்கு வந்தாச்சு. ஆண்டிசோனையில் காலை நினச்சிட்டு அப்படியே ஒரு குழியில் போட்டுட்டு அப்படி நம்ம சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி போகலாம். ஆண்டிசோனையில் தண்ணி எப்படி கிடக்கு, நல்லா கிடக்கா? வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பரவாயில்ல, சிவனை அதுக்கு உள்ளே தூக்கி வச்சுட்டாங்க, மேலே தூக்கி வச்சுட்டாங்க. சரி, அடி குளிப்புமா?
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே.
நம்ம ஆண்டி சுனையில் நல்லா குளித்தோம்னா உடம்புல வந்து எந்த வித டயர்னஸ் இருக்காதுங்க. நம்ம 6 மலையை கடந்து வந்தது ஒரு பொட்டளவு கூட டயர்னஸ் இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம டயர்டை ஃபுல்லாக ஆண்டி சுனை வந்து எடுத்துரும். அடுத்தாலும் நம்ம பயணம் பண்ணும்போது ரொம்ப உற்சாகமாக இருந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து ஏறின மாதிரி இருக்கும், மொதல் மலையிலேருந்து ஏறின மாதிரி இருக்கும். அவ்வளோத்துக்குள்ளே ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு. வாங்க, நல்லா குளிச்சாச்சு. குளிச்சுட்டு சிவனை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம பயணம் நம்ம தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போம். அப்படியே நம்ம பயணம் வந்து இனிமையாகவே இருக்கும்.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே.
ஓம் நம சிவாய நமக. நம்ம வந்து ஆண்டி சுனையில் வந்து நல்லா குளிச்சாச்சு. குளிச்சுட்டு நம்ம சிவனை அப்பனை தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்பன் வெள்ளையங்கிரிய ஆண்டவரை போய் பார்ப்போம். வாங்க போவோம்.
6வது மலை பயணித்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம இப்படி வந்தீங்கன்னா பீமன் கழிவுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்கும். அதில் வந்து தண்ணி வரும். அந்த இதை விட்டாச்சுன்னா மேலே தண்ணி கிடையாது. தண்ணியை பிடிச்சிட்டு இப்படி பயணித்து நம்ம இப்படி மேலே போகணும். மேலே தெரியுது நம்ம வெள்ளையங்கிரி ஆண்டவர் மேலே தான் தெரியுது பாருங்க.
நம்ம பீமன் கழிவுருண்டை தாண்டி நம்ம ஏழாவது மலை ஏற போகிறோம். ஏறுறதுக்கு முன்னால் தான் தோன்றி விநாயகர் இருக்கார். அவர் சந்திச்சுட்டு அப்படி போகலாம். அப்பா விநாயகர் அப்பா. விநாயகர் பெருமாளே. சரி, நம்ம அப்படியே பயணித்து நம்ம அப்படியே மேலே போக வேண்டியதான். நம்ம அப்பா வெள்ளையங்கிரி ஆண்டவரை பார்ப்போம் வாங்க.
நம்ம ஏழாவது மலை பயணம் பண்ணி வந்தாச்சு. கோயிலை நெருங்கியாச்சு. இதுதான் கோயில். அப்படியே உள்ளே போவோம் கோயிலுக்குள்ளே. இந்த ஒரு சிவனடியார் போயிட்டுருக்காரு.
ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே நம்ம போவோம், உள்ளே போவோம். ஹரஹர சிவமே அருணாச்சலமே ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய.
உள்ள அப்படியே வரணுமா?
உள்ள அளவு கிடையாது. ஓம் நமச்சிவாய, ஓம்
சிவாய போற்றி, சிவனே போற்றி, ஓம் நமச்சிவாய, சிவனே போற்றி.
வெள்ளிங்கிரி மலை வாசா மழை பொழிந்திடும் ஈஷா.
ஓம் நமச்சிவாய நமக.
மலையேறி முன் திரு சன்னி
துன்பங்கள்லாம் பறந்து ஓடும் என் ஈசா.
பறந்திடும் தூசா.
ஓம் நமச்சிவாயே போற்றி, ஓம் நமச்சிவாய. வெள்ளிங்கிரி ஆண்டவருக்கு
வெள்ளிங்கிரி மலை வாசா.
மலை வாசா நெஞ்சில் அருள்மழை பொழிலும் என் ஈசா.
வெள்ளியங்கிரி ஆண்டவரை சந்திச்சுட்டு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம்.